ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் Sekar gaming பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை காய்ஸ், இப்போ வந்து நம்ம கன் பாக்ஸ் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு கன் பாக்ஸ் இருக்குது, அது வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கள்ளக்குறிச்சியில் சிஎஸ் ரேங்கில் வந்து பைசானில் வந்து பதினாவது பதினாலாவது பிளேஸு, எக்ஸ்எம்ஐட்டில் வந்து எண்பத்தி நாலாவது பிளேஸ் பிடிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வந்து நம்ம வந்து மாஸ்டர் அடிச்சிட்டோம். கிராண்ட் மாஸ்டர் வந்து நூற்றி எழுபது நூற்றி எழுபது பாயிண்ட் அடிக்கணும். அது அடிக்க முடியாது என்னால். நான் வந்து எலைட் மாஸ்டர் தான் அடிப்பேன். ஓகே காய்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ பதினெட்டாவது பிளேஸில் இருக்கோம். இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் வந்து நம்ம வந்து கன் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வந்து பிஆரில் வந்து பதினேழு சீசன் வந்து ஹீரோய்க்கு போயிருக்கோம். அடுத்து சிஎஸ் ரேங்க் வந்து மீதி ஏழு சீசன் வந்து ஹீரோய்க்கு, ஒம்பது சீசன் ஆஹா எட்டு season master, one season elite மாஸ்டர்னு போயிருக்கோம். இன்னும் வந்து நம்ம கிராண்ட் மாஸ்டர் தான் ரீச் பண்ணல, அதுவும் நம்ம பண்ணிவிடுவோம். நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். நான் இது ஃபஸ்ட்டில் சொல்லியிருக்கணும். ஓகே காய்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கன் பாக்ஸ் உள்ளார போயிடலாம். நம்ம செவன் கே அடிக்க போகிறோம். டக்குன்னு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நல்லா. ஓகே காய்ஸ், இது வந்து நம்ம வந்து சுற்றி விட்றோம். இதுக்கிட்ட வந்து நம்மக்கிட்ட அஞ்சு டோக்கன் இருக்குது. இது வந்து சும்மா அப்படியே போட்டு விடும். ஓகே காய்ஸ், வந்து லைக் கொடுத்துட்டு பாருங்கள். லைக்கு தான் வர மாட்டேங்குது, அதனால தான் நான் லாங் வீடியோ போடுறதில்ல. இந்த லைக் வராத பிரச்சனை தான் நான் லாங் வீடியோ வந்து மூணு நாள் போடல. ஃபஸ்ட்டு வந்து இது என்ன போட்டுன்னு தெரியல, இது வந்து ஓப்பன் பண்ணி விட்ருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்கேர் ஸ்கேர் வந்து அஞ்சு பாக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டில் வந்து ரெண்டு பாக்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணோம். வந்து பர்மனெண்ட்டு கிடைக்க தான் பார்ப்போம். ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டு கிடைக்கல. அது வந்து ஏழு ஏழு டேஸு ஏழு ஹவர்ஸு இருபத்தி நாலு ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதுவும் வந்து பர்மனெண்ட் எதுவும் கிடைக்கல, ஏடபிள்யூ கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த குரோசா, இந்த குரோசா வந்து என்கிட்ட இல்லை, ஆனால் கிடைக்கல. இந்த குரோசாவும் கிடைக்கல. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த எம் ஃபோர் எவன் இது வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது வந்து அப்படியே ஃபுல்லாக ஈர்த்து பார்ப்போம், எவ்வளோ கிடைக்குது பார்ப்போம். இதுவும் பார்த்திங்கன்னா எம் ஃபோர் எவனும் கிடைக்கல. ஓகே காய்ஸ், இப்போ வந்து எம் ஃபோர் எவன் ஓப்பன் பண்ணோம், இதுவும் கிடைக்காது. இது வந்து எதுவுமே பர்மனெண்ட்டு கிடைக்கல. இந்த கேகே வந்து என்கிட்ட இருக்குது, அதனால் வந்து ஏதோ தருவாங்க, ஏதோ டோக்கன் தருவாங்க. ஓகே காய்ஸ், ஏதோ பத்து டோக்கன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து செவன் கே அடிக்க போகிறோம். நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் நல்லா பாருங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கன்னுலாம் பார்ப்போம். இப்போ டேஸ் கிடச்சி கன்னுலாம் வச்சு பார்ப்போம், நல்லா அடிக்க தான் பார்ப்போம், எகிட் பண்ணி பார்ப்போம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசி வரையிலையும் பாருங்கள். நம்ம செவன் கே அடிக்க போகிறோம். டக்கு டக்குன்னு வந்து நம்ம சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நான் அந்த ஒரு வருஷத்தோட வேலைக்கு போயிடுவேன், அதனால தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து நல்ல கண்டென்ட்டாக போடுறேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.